வணக்கம். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சிக்கு உட்பட்ட நான்காவது வார்டு பகுதியில் பேரூராட்சி கவுன்சிலர் டாக்டர் R. வெங்கடேசன் தலைமையில் பி எல் ஏ இரண்டு பாக முகவர்கள் கூட்டமானது நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் கா சுந்தர் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பாக உரையாற்றினார். இதில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு சுமார் முன்னூறு பேருக்கு சேலைகள் வழங்கப்பட்டது. இதில் பேரூர் நகர செயலாளர் என் பாண்டியன், பேரூராட்சி மன்ற தலைவர் W E S இல்லாமல்லி ஸ்ரீதர், பேரூராட்சி கவுன்சிலர்கள் தனசேகரன், கருணாகரன், முகமது இஸ்மாயில் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள்.
ரெண்டாயிரத்தி முன்னூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு என்பதையும் தாண்டி மூவாயிரம் வாக்குகளை நாம் பெற வேண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில். அதாவது கூடுதலாக மொத்த வாக்குகள் இப்ப எவ்வளவு வந்திருக்கு வாலாஜாபாத்துல? பதினாறாயிரம் வாக்குகள். பதினாறாயிரம் வாக்குகள்னா அது நாம கிட்டத்தட்ட ஒரு எட்டாயிரம் வாக்குகளை நம்முடைய வேட்பாளருக்கு நாம தர வேண்டும். அப்படி செஞ்சாதான் நாம நினைத்ததை அந்த இலக்கை அடைய முடியும். இப்ப நம்ம பதினாறாயிரம் வாக்கு இல்லையா வாலாஜாபாத்தில் மொத்தமா? இந்தம்மா வந்து ரெண்டரை வாலாஜாபாத்துக்கு மெம்பர். இந்தம்மா சென்னை மாமன்ற உறுப்பினர்.
யாரும்.